அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் அடுத்த ஜனாதிபதி யார் என்ற விடயமானது அதிகமான கேள்விக்குறியாக இருக்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்ற போது, அதற்கும் தமிழர்கள் தரப்பிலிருந்து ஒரு சிலர் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையிலே தான் இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக sajith Premadasa, Anura Kumara Dissanayake, Ranil Wickremesinghe போன்றோர், அதாவது அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட இருக்கின்ற மிக முக்கியமான மூன்று போட்டியாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூவருமே இப்போது வடக்கிற்கான பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக தமிழ் தரப்புகளை இப்போது சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக sajith Premadasa நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்துக்கான பயணத்தை மேற்கொண்டு தமிழரசு கட்சியை சந்தித்திருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் வருகை தந்து இங்கே தமிழரசு கட்சியை சந்தித்திருக்கின்றார். எனவே இருவருமே தமிழர்களுக்கு அதி உயர் தீர்வை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இதிலே அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசியலமைப்பை உருவாக்கி தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை வழங்குவேன் என்ற அடிப்படையிலும், sajith Premadasa அவர்கள் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை வழங்குவேன் என்றும் தன்னுடைய தேர்தல் அறிக்கை இதுவாகத்தான் இருக்கின்ற அடிப்படையிலே இந்த இரண்டு பேருமே ஏட்டிக்கு போட்டியாக இப்போது தமிழர்களுக்கு தீர்வை வழங்க தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழ் மக்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்காவிட்டால் நான் சுயேட்சையாக தமிழர்கள் தரப்பிலே போட்டியிடுவேன் என்ற அடிப்படையிலே சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது இப்போது தேர்தல் களமானது இப்போது வடக்கிலே தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியிலும் இப்போது அதிகமாக சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது என்ற விடயத்தை தெளிவாக காட்டுகின்றது. இவை அத்தனையும் அடங்கியதாகத்தான் இந்த தொகுப்பு அமைய போகின்றது. அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இதுவரை காலமும் தென்னிலங்கை அரசியல் தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற காலத்திலே இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் தென்னிலங்கையிலே கடுமையாக போட்டித்தன்மையாக இருந்தது. இதிலே குறிப்பாக sajith Premadasa, Anura Kumara Dissanayake, இப்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ranil Wickremesinghe என்று மும்முனை போட்டி மிக கடுமையாக தெற்கிலே இருந்தது. ஆனால் தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும், தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க போவதில்லை என்ற தீர்மானத்தோடு கொஞ்சம் ஆமை வேகத்திலே தான் இந்த வேகங்கள், இந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்று வந்தது. ஆனாலும் அந்த அளவிற்கு தேர்தல் களம் சூடு பிடிக்கவில்லை. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த வாரத்திற்குள்ளே தான் மிக தீவிரமாக வடக்கிலே, குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியிலும் இந்த தேர்தல் விடயமானது, ஜனாதிபதி தேர்தல் விடயமானது அதிகமாக சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது, அடுத்து அடுத்து இந்த தேர்தலிலே மிக முக்கியமான போட்டியாளர்களாக இருக்கின்ற ranil Wickremesinghe வந்துவிட்டு சென்றார். அதன் பின்னர் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் sajith Premadasa வந்திருந்தார். நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க வந்திருந்தார். எல்லோருமே கோரிக்கைகளை இப்போது தமிழ் மக்களுக்கு அள்ளி கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது தமிழ் மக்களுக்கு அதி உயர் தீர்வை தாங்கள் வழங்க தயாராக இருப்பதாகவெல்லாம் பலரும் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே sajith Premadasa குறிப்பிட்டிருக்கின்றார், 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன், தமிழ் மக்களுக்கு 13வது திருத்தச் சட்டத்தினூடாக அதி உயர் அரசியல் தீர்வை வழங்குவேன் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சியை சந்திக்கின்ற போது பேசியிருக்கின்றார். ஆனாலும் தமிழரசு கட்சி அவரிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றது, வடக்கையும் கிழக்கையும் இணைத்து தமிழ் மக்களுக்கு அதி உயர் தீர்வைத்தான் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் அப்படியான ஒரு தீர்வு திட்டம் தான் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் தமிழரசு கட்சி வலியுறுத்துகின்ற போது இவை அத்தனையும் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது தேர்தல் அறிக்கையிலே இவை அத்தனையுமே உள்ளடக்கப்படும் என்ற அடிப்படையிலே sajith Premadasa குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது sajith பிரேமதாசவுக்கு கடுமையான எதிர்ப்புகள் இப்போது தென்னிலங்கையிலிருந்து வர ஆரம்பித்திருக்கின்றது. சிங்கள அரசியல்வாதிகள் மத்தியிலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் வர ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு முன்னைய தொகுப்பிலே கூட நான் குறிப்பிட்டிருந்தேன், இந்த 13வது திருத்தச் சட்டத்தை பற்றி இந்த sajith Premadasa பேசுகின்றார். எனவே இதற்கு எதிராக கடுமையாக எதிர்ப்பு கிளம்ப போகின்றது சிங்கள மக்கள் மத்தியில் என்று குறிப்பிட்டிருந்தேன். இப்போது அந்த விடயம் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. சிங்கள மக்கள் வாய் திறக்கவில்லை, சிங்கள அரசியல்வாதிகள் தான் இப்போது வாய் திறக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இப்போது விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. 13வது திருத்தச் சட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம் என்பன வடக்கிற்கும் கிழக்கிற்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட போகின்றது. எனவே வடக்கிலே ஒரு போலீஸ், கிழக்கிலே ஒரு போலீஸ், தென்னிலங்கையிலே ஒரு போலீசா என்ற அடிப்படையிலே அவர் கேள்வி கேட்டிருக்கின்றார். எனவே இப்படியான விடயங்கள் 30 வருட கால யுத்தத்தை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு ஒரு வழியாக அமைய போகின்றது. எனவே இந்த காணி பிரச்சனை ஏன் வந்தது அல்லது காணி அதிகாரம் வடக்கிற்கு வழங்கப்பட வேண்டும் என்பது ஏன் வலியுறுத்தப்பட்டது? இது ஒரு இந்தியாவுடைய திட்டமிட்ட சதி. ஏனென்று பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய இனப்பரம்பல் மாற்றியமைக்கப்படுகின்றது. இதைத்தான் இந்தியா உள்ளே ஒரு திட்டமாக கொண்டு வந்து இந்த காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் போன்றவற்றை தமிழ் மக்களுக்கு வழங்குகின்ற போது தமிழ் மக்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இந்தியாவுடைய திட்டம் தான் என்றும், அது மாத்திரமல்லாமல் அப்போது இந்த 1987ஆம் ஆண்டு இந்த திட்டம் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்படுகின்ற போது பிரதமராக இருந்தவர் இந்த sajith பிரேமதாசனுடைய தந்தையார் தான். எனவே அவருடைய அதே திட்டத்தை இப்போது இவர் நடைமுறைப்படுத்த போகின்றார். மகனாக இருக்கின்ற sajith Premadasa நடைமுறைப்படுத்த போகின்றார். எனவே இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் வழங்குகின்ற போது நாடு துண்டாடப்படும், பிளவுபடும் என்ற அடிப்படையிலே பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று ரோஹித அபய குணவர்த்தன் என்று சொல்லப்படுகின்ற மொட்டு கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு கட்சியினுடைய மிக முக்கியமான அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற இந்த ரோஹித அபய குணவர்த்தனவும் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்று பார்க்கின்ற போது ஒருபோதுமே 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. எனவே நாட்டை பிளவுபடுத்துகின்ற செயற்பாடை இந்த sajith Premadasa இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. 13வது திருத்தச் சட்டத்தினூடாக இந்த வடக்கிற்கும் கிழக்குக்கும் போலீஸ் அதிகாரங்களை கொடுக்கின்ற போது இந்த பகுதிகள் இரண்டாக பிளவுபடுகின்ற தன்மை காணப்படும். எனவே இந்த 13வது திருத்தச் சட்டத்திலே இருக்கின்ற போலீஸ் அதிகாரங்களையோ காணி அதிகாரங்களையோ வழங்க முடியாது என்ற அடிப்படையிலே ரோஹித் அபய குணவர்த்தனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது sajith பிரேமதாசனுடைய கட்சியில் இருக்கின்ற எஸ்.எம். மரிக்கார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், அங்கே வடக்கிற்கும் கிழக்கிற்கும் போலீஸ் அதிகாரங்களையோ காணி அதிகாரங்களையோ வழங்குவதாக sajith Premadasa குறிப்பிடவில்லை. மாறாக 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் தமிழ் மக்கள் சிறப்புரிமைகளை அனுபவிப்பார்கள். இதுவரை காலமும் உள்ள ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களுக்கு அநியாயம் செய்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் சிறப்புரிமைகளை அனுபவிக்க வேண்டும் என்றால் இலங்கையிலே ஏனைய மாகாணங்களில் அனுபவிக்கப்படுகின்ற சிறப்புரிமைகள் தமிழர்களுக்கும் வேண்டும் என்றால் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் sajith பிரேமதாசுடைய கருத்தாக இருக்கின்றது.
ஆனால் அங்கே போலீஸையோ காணி அதிகாரங்களையோ வழங்குவதற்கு அவர் தயாரில்லை என்ற அடிப்படையிலே எஸ்.எம். மரிக்கார் அவர்களும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இவரும் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர் தான், sajith பிரேமதாசுடைய கட்சியைச் சேர்ந்தவர் தான். எனவே இப்படியாக கடுமையான விவாதங்கள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் என்னதான் என்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் வந்திருந்த அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். அவரும் பலரை சந்தித்த பின்னர் தமிழரசு கட்சியை சந்தித்திருக்கின்றார். தமிழரசு கட்சியிடம் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை தான் வழங்குவேன், அது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்களுக்கு புதிய ஒரு அரசியலமைப்பின் ஊடாகத்தான் தீர்வை வழங்க வேண்டும். இப்போது இருக்கின்ற அரசியலமைப்பின் ஊடாக தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவது என்பது சாத்தியப்பாடு இல்லாத ஒரு விடயம். இதனால் புதிய ஒரு அரசியலமைப்பை, அதாவது தான் ஆட்சிக்கு வந்தால் புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்கி, இப்போது இருக்கின்ற அரசியலமைப்பை மாற்றி புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்கி அதனூடாக தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் 13வது திருத்தச் சட்டத்தை தமிழ் தலைமைகளும் அப்போதைய தமிழ் இளைஞர்களும் இப்போதைய தமிழர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அதைத்தான் நானும் சொல்கின்றேன், 13வது திருத்தச் சட்டத்தினூடாக தமிழ் மக்களுக்கு பூரணமான தீர்வை வழங்க முடியாது என்று அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் 13ஐ விட இன்னும் கொஞ்சம் மேலே சென்று அரசியலமைப்பை மாற்றி தமிழர்களுக்கான தீர்வை வழங்கப் போவதாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. தமிழர்களுக்கான தீர்வை இப்போது வாரி வழங்குவதற்கு தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், இதே கோரிக்கைகளைத்தான் இதற்கு முதல் இருந்த ஆட்சியாளர்களும் வைத்தார்கள். அதாவது தீபாவளிக்கு தீர்வு, பொங்கலுக்கு தீர்வு என்று இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருந்தது. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருந்தது. எங்களுக்கு தீர்வு தீபாவளிக்கு தருவார்கள், பொங்கலுக்கு தருவார்கள், அப்போது பார்த்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொல்லிக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போதைய காலத்திலும் அதே தமிழரசு கட்சியை தான் இந்த ஆட்சியாளர்கள் சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஒருவேளை யாருக்கு தேர்தலிலே வாக்கு போடலாம் என்ற அடிப்படையில் இப்போது திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்களா இந்த தமிழரசு கட்சி என்று ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற இந்த கருத்தியலானது அதிகமாக தமிழ் மக்கள் மத்தியிலும் சிவில் சமூக அமைப்புகள் மத்தியிலும் எடுத்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியிலும் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது அதிகமாக பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரை களமிறக்கினால் நான் அவர்களுக்கு எதிராக, அதாவது மக்களிடம் இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரங்களை முன்வைப்பேன், மக்களை திரட்டுவேன் என்ற அடிப்படையிலே இங்கே இதிலே தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று இந்த தமிழரசு கட்சியில் இருக்கின்ற பலர் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள், ஒரு சிலர் ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பொது வேட்பாளர் என்ற விடயம் சாத்தியமில்லை என்று பலர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் சாத்தியமில்லை? அதை நடைமுறைப்படுத்தலாம். சிவில் சமூக அமைப்புகளுக்கு மக்கள் ஆணை இல்லை என்று எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். யார் சொன்னது சிவில் சமூக அமைப்புகளுக்கு மக்கள் ஆணை இல்லை? எனவே சிவில் சமூக அமைப்புகளும் மக்களும் ஒன்றுதான் என்ற அடிப்படையிலும் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு யாரும் இணங்கி வராமல், அரசியல் கட்சிகளும் இணங்கி வராமல் பொது வேட்பாளர் என்ற விடயமானது கைவிடப்படுமாக இருந்தால் தான் தமிழ் மக்கள் சார்பிலே சுயேட்சையாக போட்டியிடுவேன் என்ற அடிப்படையிலே இந்த சிவாஜிலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போது அதிகமாக இந்த விடயமும் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. இப்போது வடக்கிற்கு, குறிப்பாக வடக்கு கிழக்கு, அதாவது தமிழ் மக்களை சந்திப்பதற்காக இப்போது அந்த மும்முனை போட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று பேரும் துரிதம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக இன்னும் இந்தியா தலையிடவில்லை, அதான் மிக முக்கியமான விடயம். இந்தியா தலையிட்டு யாருக்காவது வாக்களியுங்கள் என்ற அடிப்படையிலே சொல்ல போகின்றார்கள். அதுவும் தெரிந்த ஒரு விடயம்தான். காரணம், மிக விரைவிலே அத்தனை தமிழ் கட்சிகளையும் இந்தியாவுக்கு அழைக்காவிட்டாலும் இங்கே அவர்களை அழைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்தியா யாருக்கு தமிழர்களை திரட்டி கொடுக்க போகின்றார்கள் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். காரணம், எனவே தமிழ் மக்களை ஒன்று திரட்டி இப்போது தென்னிலங்கை ஒரு ஆட்சியாளருக்கு வாக்களிக்கும்படி இந்தியாவும் அழுத்தம் கொடுக்க போகின்றது தெரிந்த ஒரு விடயம்தான். காரணம், இந்தியா இன்னும் தலையிடவில்லை. காரணம், இப்போதுதான் அவர்களுக்கு தேர்தல் முடிந்திருக்கின்றது. இனி வருகின்ற காலங்களிலே தமிழ் கட்சிகளை அழைத்து இந்தியாவுக்கு அழைக்காவிட்டாலும் இங்கே அவர்கள் வந்து அல்லது இங்கே சந்தோஷ் ஜா ஊடாகவோ ஏதோ ஒரு விடயத்தை அவர்கள் ஏற்பாடு செய்து இவருக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே தமிழ் மக்கள் என்ன முடிவெடுக்க போகின்றார்கள்? இந்த பொது வேட்பாளரா அல்லது அனுரகுமார திசாநாயக்கவா அல்லது sajith பிரேமதாசவா அல்லது ranil Wickremesinghe அவர்களுக்கா வாக்கு என்பதை தமிழ் மக்கள் எப்படியான தீர்மானம் எடுக்க போகின்றார்கள் என்பதை இப்போது தமிழ் தலைமைகள் இருக்கின்ற அந்த சிவில் சமூக அமைப்புகள் சார்ந்த ஒரு சில தலைமைகள் இப்போது துரிதமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களிடம் சில அதாவது பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை கொண்டு செல்வதற்கும், அதே போன்று தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தென்னிலங்கை ஆட்சியாளர் ஒருவருக்கு வாக்களிக்க செய்வதற்காக துரிதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.